ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஏற்புடைய மாதமாகும். இடமாற்றம் செய்து கொள்ளக்கூடிய மாதமாகும் இந்த ஏற்புடைய மாதமாகவும் இருக்குது. நல்லது நடக்கின்ற மாதமாக ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்கள் பெயர் உயர்ந்து காணப்படும். அரசாங்கமோ அரசியலோ உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நட்பு வட்டாரங்கள் தலை தூக்கக்கூடிய காலம். இனிமேல் நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்லதே நடக்கும். நன்றி. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு விடிவு என்பது எப்பொழுது கிடைக்கும் என்று தேடிக்கிட்டு இருக்காங்க. செல்வங்கள் சேரும். உறவுகள் இதுவரைக்கும் பந்துக்கள் நம்மளுக்கு சொல்கிறோமில்லை, உறவுகளால் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் விலகிறதுக்கான அடிப்படை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம். வேலையில் ஒரு சாதனை படைக்க போகிறீங்க. வேலையில் இது வரைக்கும் வேலையே கிடைக்கல அப்படின்னு நினச்சிருக்கவங்களுக்கெல்லாம் இனிமேல் வேலை கிடைக்கின்ற மாதமாக ஒரு ஏப்ரல் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். ஐயா இது வரைக்கும் நான் சாதிச்சுட்ட எதுவோ எல்லா திறமையும் இருக்குது, என்னால் சாதிக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனி சாதனை படைக்கின்ற மாதமாக இந்த மாதம். ஒவ்வொரு மாதமும் இனிமேல் சாதனை படைக்கின்ற, ஏன்னா தடைகள் விலகியது, ஜென் அதாவது அஷ்டமத்து சனி விலகி உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். இனிமேல் வெற்றி பாதை எடுத்து செல்லக்கூடிய காலம். குணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் பெறப்போகிறாங்க சுவாமி. ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுத்து இருந்தவங்கெல்லாம் ஏன் நாம் கோவப்படுறோம், எதுக்காக கோவப்படுறோம்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி ப்ரெஷர்லேருந்து விடுபட்டு ஓரளவுக்கு சைலண்ட் மோடுக்கு ஒரு அமைப்பு தான். எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்றவர்கள் வாழ்க்கையில் வெற்றி என்று சொல்லக்கூடிய, அதாவது அடுத்தவருடைய வெற்றியை தட்டி பறிக்கின்ற தன்மை ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள். புதனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களாம் மாயாஜாலம், மாயபெண்மை இதெல்லாம் எல்லாமே சாதாரணமாக இருக்கும் அவங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று இரண்டு மூணு பாதம் நாலு பாதம் உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தனித்து இருந்து போராடக்கூடிய தன்மை பெறுவாங்க. இனிமேல் தனித்து போராட போகிறாங்க. அவங்க செயல் திட்டத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளிவர போகிறாங்க. அரசாங்க தரப்பில் ஆதாயத்தை பெறுகின்ற ஆளுங்களாகவும் ஆளுமை திறமை பெறுகின்ற ஆட்களாகவும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் விளங்கக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஒரு பாஞ்சு தேதிக்கு அப்புறம் வர முடியாமல் இருந்து வந்த பணமெல்லாம் இப்போ வெளியே வரப்போகுதுங்க. தொந்தரவான விஷயத்திலேருந்து இவங்க விடுபட்டு வெளியே வரப்போகிறாங்க. நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற மாதமாகும், நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற மாதமாகும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஏப்ரல் மாதம் வரப்போகுது. ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஏற்புடைய மாதமாகும். இடமாற்றம் செய்து கொள்ளக்கூடிய மாதமாகும் இந்த ஏற்புடைய மாதமாகவும் இருக்குது. நல்லது நடக்கின்ற மாதமாக ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்கள் பெயர் உயர்ந்து காணப்படும். அரசாங்கமோ அரசியலோ உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நட்பு வட்டாரங்கள் தலை தூக்கக்கூடிய காலம். இனிமேல் நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்லதே நடக்கும். நன்றி. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு விடிவு என்பது எப்பொழுது கிடைக்கும் என்று தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி தான் நடக்குது? அஷ்டமத்து சனியே நடந்தாலும் இந்த ஏப்ரல் மாதமும் என்ன சாமி நீங்களும் சொல்லியிருந்தாங்கிறீங்க டிவியில், எங்களுக்கு இன்னும் விடிவே வரலையே சுவாமி. இனிமேல் நன்மையே நடைபெறும். கொஞ்சம் தொந்தரவும் அனுபவிப்போம். நாம் கடக்கின்ற பாதை எல்லாம் நன்மையே. இனிமேல் வருகின்ற காலங்கள் உங்களுக்கு நன்மையே.
உங்கள் வாழ்வில் இனிமேலும் பொறுமை என்பது இருந்ததுங்களா, அந்த பொறுமையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதமே இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் எல்லாமே செய்து கொள்ளக்கூடிய அமைப்பை பெறும். ஓரளவுக்கு நம்மளுக்கு மன நிம்மதி கிடைக்கும் சுவாமி. பயப்பட தேவையில்ல, பயந்து வாழணும் இனிமேல் அவசியம் இல்லை. நல்லது நடக்கின்ற மாதமாக ஏப்ரல் மாதம். வரவுகள் அதிகரிக்கும், தொந்தரவுகள் விலகும், நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதையும் சமாளிக்கின்ற திறமை ஒரு பதினைஞ்சு தேதிக்கின்ற அமைப்பு உங்களுக்கு நல்லதே நடக்க போதையா. நன்றி, வணக்கம். கடகராசி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசம் நான்கு பாதங்களும் நாலாம் பாதமும், பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதமும் நான்கு பாதமும், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும் உடையவர்கள் கடகராசியில் வராங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எவ்வாறு இருக்கும்? நன்மை, அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஐயா. செல்வங்கள் சேரும், உறவுகள் இதுவரைக்கும் பந்துக்கள் நம்மளுக்கு சொல்கிறோமில்லை, உறவுகளால் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் விலகிறதுக்கான அடிப்படை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம். வேலையில் ஒரு சாதனை படைக்க போகிறீங்க. வேலையில் இது வரைக்கும் வேலையே கிடைக்கல அப்படின்னு நினச்சிருக்கவங்களுக்கெல்லாம் இனிமேல் வேலை கிடைக்கின்ற மாதமாக ஒரு ஏப்ரல் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். ஐயா இது வரைக்கும் நான் சாதிச்சுட்டேன், எதுவோ எல்லா திறமையும் இருக்குது, என்னால் சாதிக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனி சாதனை படைக்கின்ற மாதமாக இந்த மாதம். ஒவ்வொரு மாதமும் இனிமேல் சாதனை படைக்கின்ற, ஏன்னா தடைகள் விலகியது, ஜென் அதாவது அஷ்டமத்து சனி விலகி உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். இனிமேல் வெற்றி பாதை எடுத்து செல்லக்கூடிய காலம். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடையில்லாத வாழ்வு இனி அகலும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறாங்க. முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்கிறோமில்ல, அந்த முயற்சி திருவினையாக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துலேயே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. முயற்சிகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தடை, அதுக்கே முயற்சியே பண்ணுறதுக்கு தடை வந்துங்க அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி முயற்சியால் அவங்க வெற்றி பாதை எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு, நாம் யார் என்று அடையாளம் காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் சார். ஒரு பாஞ்சு தேதிக்கு அப்புறம் சக்ஸஸ் லைஃப் இவங்க பார்ப்பாங்க. வேலையில் வேலை சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு முன்னேற்றம் தரும், தொழில் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம் தரும், திருமண பந்தம் உறவுகள் எல்லாம் கைகூடும். வாழ்க்கையில் இழந்தவை அனைத்தும் மீட்டெடுக்கக்கூடிய காலம். மனசில் லேசாக இருக்கக்கூடிய தன்மையும் இப்போ பெறுவாங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு குணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் பெற போகிறாங்க சுவாமி. ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுத்து இருந்தவங்கெல்லாம் ஏன் நாம் கோவப்படுறோம், எதுக்காக கோவப்படுறோம்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி ப்ரெஷர்லேருந்து விடுபட்டு ஓரளவுக்கு சைலண்ட் மோடுக்கு இருக்கிற அமைப்பு தான். எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்றவர்கள் வாழ்க்கையில் வெற்றி என்று சொல்லக்கூடிய, அதாவது அடுத்தவருடைய வெற்றியை தட்டி பறிக்கின்ற தன்மை ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள். புதனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்கெல்லாம் மாயாஜாலம், மாயபின்மை இதெல்லாம் எல்லாமே சாதாரணமாக இருக்கும் அவங்களுக்கு. எல்லாருமே பத்துன்னு தான் வருவாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்துருக்காங்க வரப்பிரசாதம். எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்றவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அமைப்போ, சுப நிகழ்வுகளில் நட கலந்து கொள்வதற்கான அமைப்புகளோ, செல்வங்கள் சேர்றதுக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் தேடி வரும். தந்தையின் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு சனி பகவான் சென்றதால் உங்கள் வாழ்வில் இனி தடை கிடையாது. ஒளி என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுமே கிடைக்க போகுது. வாழ்க்கை தரும் உயரத்துக்கான மாதமாக இந்த பாஞ்சு தேதிக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் புதிய புதிய ஃபீல்டு ஒர்க்கெலாம் பார்க்கலாம். ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் ஐயா. நல்ல புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றியும் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். அதாவது சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், உத்திரம் ஒரு பாதம் உடையவர்களும் இந்த சிம்மராசியில் வந்து அடக்கம். இவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழந்தவை மீட்டெடுக்கக்கூடிய தன்மையை பெறுவார். முதல்ல எவ்வளவோ இழந்துட்டு இருக்கிறாங்க, எவ்வளவோ மனசில் கவலைகள் இருந்தாலும் அவையெல்லாம் மறந்து இப்போ திருப்பியும் முயற்சி செய்து நாம் வெற்றி பெறலாம் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல ஐந்து கிரகங்களின் கூட்டமைப்பு இருப்பதால் சஷ்டமத்து சனியே சனி பகவான் இடம் சென்றாலும் கிர மற்ற கிரகங்களின் கூட்டமைப்பு நன்றாக இருப்பதால் வாழ்க்கை தரம் உயர்த்து காட்டக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். அதாவது ஜென் ரெண்டாம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான் விடைபெறக்கூடிய அமைப்பும், குரு பகவான் பத்திலிருந்து விடைபெற்று அவரும் பதினோராம் இடத்துக்கு வர்றதுக்கான மூவிங்ஸ் எல்லாமே வந்துடுச்சு. அதனால் இவங்களுக்கு இனிமேல் ஒளி தருகின்ற அமைப்பு, எதையும் சமாளிப்பாங்க, சமாளித்து போராடக்கூடிய தன்மை இந்த மாதத்தில் அவங்களுக்கு ராசி. அதுவும் இல்லாமல் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பாஞ்சு தேதிக்கு அப்புறம் உச்சம் பெறுவதால் எதையும் போராடி வெற்றி பெறுவாங்க, சமாளிச்சு விடுவாங்க. ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரைக்கும் உடல் உபாதைகள்லாம் இருக்கும் சாமி, தொந்தரவுலாம் இருக்கும். வயது மூப்புறவங்கள உடல் நலத்தில் அக்கறை எடுத்துங்க, வேறு எதுவுமே இல்லை, தொந்தரவான விஷயம். பாஞ்சு தேதிக்கு அப்புறம் எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மை பெறும், நல்லது நடக்குகின்ற மாதமாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த ஏப்ரல் மாதம் தெரிஞ்சும். வெற்றிக்காக நான் தேடிட்டு இருக்கையா, ரொம்ப நாளாக அவசப்பட்டேன். திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. திருமண வாய்ப்புகள், திருமண பந்தங்கள்லாம் உருவாகக்கூடிய காலம் இதெல்லாம். இப்போ அதை பற்றி போக்குவரத்துலாம் பேசுறதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வரப்போகுது. சுக்கிரன் இருக்கக்கூடிய பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் உங்கள் வாழ்வில் இனிமேல் புதிய அலைகள் வீசத்துக்கான அமைப்புகள் கடல் அலை போல் இனிமேல் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். அஷ்டமத்து சனி இருக்கட்டும், அது ஒரு பாகம். நல்ல அலைகளும் நம்மளுக்கு வரணும் ஐயா. நம்ம போராடி தான் இருக்கோம், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் எட்டாம் இடத்தில் அனைத்து கிரகங்களின் ஐந்து கிரகங்களின் கூட்டமைப்பால் நம்மளுக்கு வருமானம் அதிகரிக்கும் என தொல்லைகளும் அதிகரிக்க தான் இருக்கும். இந்த வெளியூரில் போகும்போதோ வண்டிகளில் போகும்போதோ இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொண்டால் போதுமானது, நன்மையே நடைபெறும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்ச்சியாக முயற்சி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து இப்போ தான் கொஞ்சம் விடுபட்டு கொஞ்சம் ஃப்ரீனஸில் வந்திருக்காங்க. ஏப்ரல் மாதம் இவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தும். சுப நிகழ்வுகளை கலந்து கொள்ள வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணங்களுக்காக காத்திருந்தா நல்ல முன்னேற்றம் தரும் சுவாமி. இந்த நேரத்தில் பயன்படுத்தி வெளியே போங்க, தொந்தரவுலேருந்து விடுபடுவாங்க.
இந்த மாதம் சூரிய பகவான் உச்சமடையும் போது பத்தாம் இடத்துல, அதாவது ஒன்பதாம் இடத்துல உச்சமடையும் போதெல்லாம் பத்துக்குடையவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்றதால் உங்கள் வாழ்வில் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரத்துக்கான அமைப்புகளும் சொந்த தொழில் செய்யறதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வரும். சாமி நேரம் ஆசலாக வந்துட்டுருக்கோம். புதுசாக எதனா ஒன்று பண்ணிடலாமா அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். தொடர்ந்து வா, அதாவது தொடர்ந்து வா, தொட்டு விடாதே என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்வில் புதுசாக என்ன நடக்குதோ எச்சரிக்கையோடு ஒரு முறைக்கு மூன்று முறை யாருக்கு கையொப்பம் இருக்குது, அதாவது தேவையில்லாமல் கண்ணுக்கு தெரியாத ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் போடுறது இதெல்லாம் நிறுத்துங்க. தேவையில்லாத ஆசைகளை உருவாக்காதீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.